உலக பிரசித்தி பெற்ற சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் நடைபெற்ற கோலவாமன பெருமாள் கருட சேவையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சிங்காரவேலர் ஆலயத்தில் உள்ள கோலவாமன பெருமாள் கோவிலில் கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது கோலவாமன பெருமாள் கருட வாகனத்தில் கோவிலிலிருந்து குளத்தின் கரையில் எழுந்தருளினார். அப்பொழுது குளத்தில் யானையின் காலை முதலை கடிக்கும் கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. யானையின் அபயக்குரல் கேட்டு ஸ்ரீ கோலவாமன பெருமாள் கருட வாகனத்தில் விரைந்து வந்து முதலையை அழித்து அதற்கு மோட்சம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்த பெருமாள் பின்னர் வீதி உலா வந்து மீண்டும் கோவிலை அடைந்தார். தத்ரூபமாக நடைபெற்ற கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.
எதையுமே சமர்ப்பிக்காமல் அந்த பக்தனின் காலை மட்டுமே பிடிச்சிட்டு பகவானின் திருவடியில் அந்த காட்சியையும் தரிசனத்தையும் பகவானையே அடைகின்ற.